Tambaram அடுத்த செம்பாக்கம் சீயோன் பள்ளி மாணவி அபர்ணா வணிகவியல் வணிக கணிதம் பாடப்பிரிவில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண் பெற்றுள்ளார். இதில் நான்கு பாடப்பிரிவில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளார். தமிழில் தொன்னூற்று ஒன்பது, ஆங்கிலத்தில் தொன்னூற்று ஏழு, வணிகவியல் நூறு, வணிக கணிதம் நூறு, பொருளியல் நூறு, கணக்கு பதிவியலில் நூறு மதிப்பெண் பெற்றுள்ள நிலையில் அப்பள்ளி சார்பில் ஆசிரியர்களிடம் ஆசி பெற்றார்.
அப்புறம் நான் ஒவ்வொரு பாடத்தில் உள்ள மார்க்கும் தமிழ்ல தமிழ்லேயே தானே, தமிழே சொல்லு. ஏன்னா அது தமிழ் சேனல் இல்லை.
Sir, subject also in Tamil.
ah தமிழே சொல்லு.
Uh, I don't.
அங்கேருந்து வரும்போது அப்படி இது பண்ணவா இல்லை இது?
இல்லை இல்லை, உப்பு உப்பே அப்பயே வாழ்த்து சொல்லுங்க
ஆ ஆ அப்புறம் தான் வாழ்த்துக்கள். God bless you.
Thank you, sir. Thank you. நன்றி.
கடின உழைப்பு, எந்த விதமான இட சைட்ராக்கோ இல்லை டிஸ்டர்பன்ஸோ இல்லாமல் ஃபோக்கஸ் பண்ணி நீ படித்த அது நல்ல ரிசல்ட் இல்லையா?
Thank
அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தாறு மார்க், அதாவது எக்கனாமிக்ஸில் நூறு மார்க்கு, அக்கௌண்டன்சியில் நூறு மார்க்கு, காமர்ஸில் நூறு மார்க்கு, அப்புறம் பிஸ்னஸ் மேத்ஸில் நூறு மார்க்கு, தமிழில் தொண்ணூத்தொம்பது மார்க்கு, ஒரு மார்க் தான் கம்மி, இங்கிலீஷில் மூணு மார்க் போயிடுச்சு. எனவே வாழ்த்துக்கள், கிரேட் அச்சீவ்மெண்ட். உங்களுக்கு ஆக்சுவலாக பெற்றோருக்கு தான் நான் நன்றி சொல்லணுங்க.
ஸ்கூலோட ஃபங்க்ஷன் நிறைய இருக்கு சார் அதில்.
இருந்தாலும் வாங்க, உங்களுக்கு தான் பாராட்டும். ஏன்னா இது ஒரு பெரிய இது இல்லை, குழந்தைங்க லைஃப்பில் இது ஒரு திருப்புமுனையாக அமையும் பாருங்க. பெரிய ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு வருவா பாருங்க குழந்தை. ஆமாம், வாழ்த்துக்கள்.
சார்.
கை கொடுங்க சார்.
thank you sir.
சிரிக்க மாட்டேன்றீங்க. God bless.
Thank you sir.
கொடுக்கட்டும், நீங்களே கொடுங்க.
இல்லை,
இல்லை நீங்களே
பாருங்க திமிரா அப்படி. சார் க்ளோஸ் வாங்க சார். ஆ
இந்தா.
கொடுங்க, எல்லாரும் கொடுங்க சார். திரும்பி
அம்மா, உன்னோட பேர் என்னம்மா? ஆ, சந்தான லட்சுமி. எவ்வளோ மார்க்கு? Five ninety. நீப்பா?
ஆ இரு சார், இப்படி இல்லைங்க சார்.
ஆ ஆ ஓகே.
சார் கொஞ்சம். ஆ ஓகே ஓகே போதுமா சார்? இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார்.
வரலையா?
சார் சார் கை கை விடு. ரிட்டர்ன் பண்ணிடுங்க sir. Ah, thank you, thank you sir.
Congratulations to all my beloved children. God bless you.
ஆ, அப்படியே கொடுத்துட்டே போங்க.
Well, well. போயிடலாம் அவங்க. இன்னொன்று இருக்குமா?
ஆ, நல்லா திரும்பி ஒரு step. Ah, good, thank you sir.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.